நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். காசா மோதல் ஆரம்பித்ததிலிருந்து நடைபெறும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக இஸ்ரேலில் நேற்று இன்று தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அந்த மக்களை பார்த்தால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டிருக்கின்றார்கள். பிரதான பாதைகள், அதாவது மெயின் மெயின் ஹைவேக்களை மறைத்து டயர்களை போட்டு எரித்து ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுக்கும் மிகப்பெரிய மன அழுத்தமாக இருக்கிறது, ஃபெடப்பாக இருக்கிறது. ஏனெனில் நெதன்யாகுவினுடைய இந்த போக்கு இஸ்ரேலை அழித்துவிடும் என்பது இஸ்ரேலிய மக்களுக்கு தெரிகிறது. ஏதோ ஒரு வகையில் நெதன்யாகு தன்னுடைய அரசியல் இருப்பை இருத்திக் கொள்வதற்காக மட்டுமே இந்த விடயங்களை செய்கின்றார் என்று அவர்களுக்கு தெரியும். ஊழல் மிகுந்த நெதன்யாகு எப்பொழுது அவர் அரசியலிருந்து விலகுகின்றாரோ அல்லது வெளியேற்றப்படுகின்றாரோ அன்றே கைது செய்யப்படுவார். அவர் கைது செய்யப்படுவார், அவருடைய மனைவி கைது செய்யப்படுவார், மகன் கைது செய்யப்படுவார். ஆகவே எல்லோருமே கைது செய்யப்படுவார்கள். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் நெதன்யாகுவினுடைய மடத்தனத்துக்கு எதிராக, நெதன்யாகுவினுடைய முட்டாள்தனத்துக்கு எதிராக நடைபெறுகின்ற, அவருடைய அரசியல் சித்து விளையாட்டுக்கு எதிராக நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இப்ப காசாவில மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் பேர் ஒபிஷியலா கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று காசா சுகாதாரத்துறை சொல்கிறது. ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான மக்கள் கைகால்களை இழந்திருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் கண்களை இழந்திருக்கின்றார்கள், அவயவங்களை இழந்திருக்கின்றார்கள். மற்றது அங்க போட்ட குண்டு இருக்கு தானே, அந்த குண்டுகள் வந்து ஹிரோஷிமா நாகசாகில போட்ட குண்டுகளை விட பல மடங்கு, பல பத்து மடங்கு அதிகமான குண்டுகளை போட்டு அந்த மக்களை கொன்று குவித்து கட்டிடங்களை இடித்து நொறுக்கி கொண்டிருக்கின்ற நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலிய யூதர்கள் தற்பொழுது மிகப்பெரிய போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆகவே காசா மோதல் ஆரம்பித்ததிலிருந்து நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இஸ்ரேலில் பணைய கைதிகள் பணைய கைதிகளை விடுவிக்க சொல்கின்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்கள் என்று நெதன்யாகுவுக்கு சொல்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை இரவு டெல் அவிவில் உள்ள அந்த பணைய கைதிகளை விடுவிக்கின்ற சதுக்கம் ஒன்று இருக்குதானே, அதை சுற்றி லட்சக்கணக்கான போராட்டக்காரர்கள் கூடினார்கள். கூட்டத்தில் உள்ள மக்களின் எண்ணிக்கை செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் சேர்ந்தார்கள். தொடர்ந்து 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 கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதும் அந்த போராட்டம் நடக்கிறது, டயர்களை எரிக்கிறார்கள். உண்மையில இஸ்ரேல் முழு இஸ்ரேலுமே ஸ்தம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காசா போர் ஆரம்பித்ததிலிருந்து அறுநூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இப்பொழுது ஆரம்பித்ததிலிருந்து, காசா போர் தொடங்கியதிலிருந்து நடந்த மிகப்பெரிய ஒருங்கிணைந்த ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. போராட்டக்காரர்கள் ஹைவேக்களை மூடினார்கள், தனியார் வணிகங்கள் கடைகள் மூடினார்கள். இஸ்ரேல் முழுவதுமே பேரணிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் நெத்தன்யாவுக்கு எதிராக. நெதன்யாகு என்கின்ற ஒரே ஒரு மனிதன் செய்கின்ற அநியாயத்தின் காரணமாக இஸ்ரேலும் அழிய போகிறது, காசாவும் அழிய போகிறது. ஆகவே அதுதான் இப்பொழுது போராட்டக்காரர்கள் இடித்துரைக்கின்றார்கள். காசாவில் இன்னும் ஐம்பது பணைய கைதிகள் இருக்கின்றார்கள். அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் யூதர்கள் கோருகின்றார்கள். நாடு தழுவிய ரீதியிலே எல்லா முழுக்க வேலை நிறுத்தம் மற்றும் பரவலான போராட்டங்கள் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. இன்றும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அரசாங்க அமைச்சர்களுடைய வீடுகளுக்கு வெளியேயும் மக்கள் போராட்டம் நடத்து நடத்துகின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றதாக ஏற்பாட்டாளர்கள் சொல்கின்றார்கள். போராட்ட நாள் காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு ஆரம்பித்தது. அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் இஸ்ரேல் மீது அதன் தாக்குதலை தொடங்கிய நேரம் ஆறு இருபத்தி ஒன்பது. நாடு முழுவதிலும் நடைபெற்ற நூற்றுக்கணக்கான இந்த போராட்டத்தில் மில்லிய மில்லியனுக்கும் அதிகமான மக்கள், அதாவது கடைகளை மூடினார்கள் மற்றும் வீதிக்கு இறங்கினார்கள். மில்லியன் மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பங்கேற்றதாக ஏற்பாட்டுக்காரர்கள் சொல்கின்றார்கள். முழு இஸ்ரேலுமே முடங்கி போயிருக்கிறது நேற்று இன்றைக்கும். டெல் அவிவில் உள்ள இந்த பணைய கைதிகள் சதுக்கம் என்ற ஒரு இடத்தை வைத்திருக்கிறார்கள். அங்கு போய் அவர்கள் போராடு போரா போராட்டம் செய்து பணைய கைதிகளை விடுவியுங்கள் என்று சொல் சொல்கின்றார்கள். நடந்த முக்கிய பேரணியின் ஆரம்பத்திலே பணைய கைதி மதன் ஜங்காக்கரின் புதிய வீடியோ கிளிப் ஒன்று வெளியிடப்பட்டது. பல மாதங்களுக்கு முன்பு காசாவிலே பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படும் இந்த வீடியோ சமீபத்தில் ஐடிஎஃப் அங்க போய் அட்டாக் பண்ண நேரம் அது கிடைச்சு என்று சொல்கிறார்கள். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான தீவிர பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகத்தான் மத்தானின் தாயார் ஜனவ் ஜங்காரால் இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. வீடியோவில் ஜங்கார் மொட்டையடிக்கப்பட்ட தலையுடன், நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள், அந்த போட்டோக்களை நான் இப்ப போடுறேன். தலையுடன் தோன்றி தனது சகோதரிகள் மற்றும் நீரோ ஓஸிலிருந்து தன்னுடன் கடத்தப்பட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐம்பது நாட்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட தனது கூட்டாளியையும் அவர் சொல்றார். அவரும் விடுவிக்கப்பட்டார். ஆனால் ஜங்கார் அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த போட்டோக்களை எடுக்கிறேன். வீடியோவில் ஜங்கார் இவ்வாறு சொல்கின்றார்: நதாலி, ஷானி, இலானா, நான் உன்னை மிஸ் மிஸ் பண்றேன். கடவுள் விரும்பினால் விரைவில் சந்திப்போம். எனது எல்லா நண்பர்களுக்கும் அறிமுகமானவர்களுக்கும் இங்கிருக்கின்ற நிலைமை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? வெளியில போய் பார்த்தா தான் தெரியும். ஆகவே நீங்கள் வெளியில போய் நீங்கள் போராட்டம் நடத்துங்கோ, போராட்டம் நடத்துங்கோன்னு அவர் சொல்லி இருக்கிறார் அந்த வீடியோல. அப்ப அதற்கு பிறகுதான் எல்லோரும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த போராட்டம் நடத்துகின்றார்கள். கூக்குரலிடுங்கள், போராட்டம் நடத்துங்கள், பணைய கைதிகளை விடுவியுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த வீடியோ கிளிப் வெளியிட்ட பிறகு பணைய கைதிகள் சதுக்கத்தில் ஜனவ் ஜாங்கார் பேசினார். அவர் அவர் வந்து மைக்க வச்சு பேசினார்.
நான் இரவேல படுக்கையில புரண்டு புரண்டு படுத்தேன், இந்த வீடியோ தான் எனக்கு திரும்ப திரும்ப வருகிறது, என்னுடைய என்னுடைய மனம் வந்து ஏக்கத்தால் எரிகிறது, ஆகவே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது என்று ஜங்காகர் அரசாங்கத்தின் நடத்தையை, நெதன்யாகுவின் நடத்தையை விமர்சித்தார். அதற்கு பிறகு மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார்கள். இது ஒரு நியாயமற்ற போராக இந்த போரை மாற்றியிருக்கிறார்கள் என்று யூதர்களை உணர்கிறார்கள். நெதன்யாகு ஒரு உடன்பாட்டை விரும்பினால், ஒரு விரிவான ஒரு திட்டத்தை விரும்பினால் அவர் அவர் உட்கார்ந்து பேசட்டும், இல்லையே இவர் வெறுமனே பொய் சொல்கின்றார் என்று ஜங்காகர் மேலும் மேலும் அவர் தெரிவிக்கின்றார். ஆகவே இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நெதன்யாகு வந்து தன்னுடைய இருப்பை மட்டுமே வைத்துக் கொள்வதற்கு இவ்வாறான மிகப்பெரிய இழப்பை அவர் இழப்பை அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். போரில் இழந்த குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அக்டோபர் கவுன்சில் என்ற ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இணைந்து வேலை நிறுத்தத்தை இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை வழிநடத்துகின்றார்கள். பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் டெல் அவிவில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள். பணைய கைதிகள் விடுவிக்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான விஷயமாக ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஐம்பது பணைய கைதிகள் கிட்டத்தட்ட உள்ளே இருக்கிறார்கள். அதில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கின்றார்கள், எத்தனை பேர் உயிரோடு இல்லை என்கின்ற விஷயம் இருக்கிறது. தற்பொழுது சரியான கணக்கீடு இல்ல. இருபது பேருக்கிட்ட தற்பொழுது இருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இருபது அல்லது இருபத்தி நான்கு பேர் இருப்பார்கள் உயிருடன். ஏனெனில் இந்த ஐடிஎஃப் அடிச்ச அடியில அங்க உள்ளவர்கள் இறந்து விட்டார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. காசாவில் பிணைய கைதியாக வைக்கப்பட்டுள்ள அவரது மகன் மதன் அனத் எங்ரஸ்ட் எங்கே இருக்கிறார் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். அவங்களோட பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லோரும், நண்பர்கள் எல்லோரும் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவுக்கான அயலான் அந்த சாலையை, மிகப்பெரிய சாலையை எதிர்ப்பாளர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவுக்கான இந்த சாலையை தடுத்ததோட அது மிகப்பெரிய போராட்டமாக டயர்களை போட்டு குப்பைகளை போட்டு எரித்தார்கள். அதை அணைக்கிறதுக்கே இராணுவத்தினர் போக வேண்டிய நிலைமை வந்தது. அதோட போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஈடாக எல்லா பணைய கைதிகளையும் விடுவிக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்யும் கொண்டு நெத்தன்யாவோட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலில் பெரும்பான்மையானவர்கள் இந்த இந்த விடயத்தை ஆதரிக்கிறார்கள் என்று கருத்து கணிப்புகள் பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறது. நெத்தன்யாகு கேட்கிறார்கள், அவருடைய அமைச்சரவை கேட்கிறார்கள், மருது வந்து அந்த இனவாத அமைச்சர்கள் கேட்கிறார்கள் இல்லை. ஆகவே ஜூலை மாத இறுதியிலே அமெரிக்காவும் இஸ்ரேலும் தோஹாவில் பேச்சுவார்த்தைகளிலிருந்து தங்கள் அணிகளை விலக்கிக் கொண்டதால் ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடத்த வரவில்லை என்று இஸ்ரேல் சும்மா சொல்லிக் கொண்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், ஹமாஸ் ஒரு விஷயத்தை சொல்லுது என்ன, ராணுவத்தை வெளியேற்றுங்கோ, மற்றது வந்து வீடுகளை கட்டித்தாங்கோ, காசாவை அங்கீகரிங்கோ. இந்த மூன்று விஷயமும் செய்யாட்டி அதுல என்ன பிரயோசனம்? இவ்வளவு காலமும் அடிபட்டதுல என்ன பிரயோசனம்? இஸ்ரேலிய அரசாங்கத்தை நோக்கிய ஒரு ஒரு சின்ன கோரிக்கை தான் இந்த ஒரு விரிவான ஒப்பந்தத்தை மேசையில வையுங்கோ, கடைசி பணைய கைதியையும் மீட்டெடுப்பதற்காக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வாங்கோ, எந்த வேற எந்த கோஷமும் இல்லாம எந்த நாச வேலையும் இல்லாம இப்ப ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்கோன்றதான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். யார்? இந்த பணைய கைதிகளை பணைய கைதிகளுடைய உறவினர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாதங்களாக ஒரு கொடூரமான நிலைமை பாருங்க. இந்த நெதன்யாகுவினுடைய இந்த இந்த ஒரே ஒரு மடத்தனத்தாலதான் ஈரான் வந்து ஈரான் இஸ்ரேலினுடைய பலத்தை வெளியில் அறிவித்தது. இஸ்ரேல் ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு வெறும் வெறும் அந்த அயன்டோமை மட்டும் நம்பி இருக்கின்ற ஒரு நாடு என்று இஸ்ரேலினுடைய முழு முழு பலவீனத்தையும் வெளியில அறிவித்தது. ஆகவே இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை போரை விரிவுபடுத்தி காசா நகரத்தை கைப்பற்ற முடிவு செய்ததை தொடர்ந்து கடந்த வாரம் இந்த இந்த வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் காசாவில் உள்ள ஐம்பது பணைய கைதிகள் ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும் என்றும் அவர்களில் இன்னும் இருபது பேருக்கிட்ட உயிருடன் இருப்பதாகவும் நம்பப்படுவதாக உறவினர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை விடுக்குது, நீங்க இந்த காசாவை காசாவுக்கு மூவ் பண்றது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று. ஆனா நெதன்யாகுவுக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதே மிக தெளிவாக தெரிகிறது. அமை இன்னொரு விஷயம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நிலவரப்படி அமைதியை குலைத்ததற்காக நாடு முழுவதிலும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு போராட்டக்காரர்கள் யூதர்கள் கைது செய்யப்பட்டார்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினரால். இது இன்னும் அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. இஸ்ரேலில் மிகப்பெரிய தொழிலாளர் அமைப்பு ஹிஸ்டா ரூட் என்று சொல்றது, இது வேலை நிறுத்தத்துல சேர இல்லை. இருப்பினும் அது தொழிலா தொழிலாளர்களை பங்கேற்க அனுமதிக்க முதலாளிகளை ஊக்குவித்தது. என்னன்னா அவர்கள் வந்து என்ன பிரச்சனைனா, இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் தானே. இப்ப காசா ஹமாஸை அழிப்பதற்கான இந்த போர் நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரம் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கம் இருக்குதானே ஹிஸ்டார் ரூட், இது வேலைநிறுத்தத்துல சேராட்டிலும் அது தொழிலாளர்களை பங்கேற்க அனுமதிக்க முதலாளிகளை ஊக்குவித்திருக்கிறது. ஆனால் பல தொழில்நுட்ப நிறுவனங்கள், சட்ட நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் தங்கள் பங்கேற்பையும் ஆதரவையும் அறிவித்திருக்கின்றன. இதே நேரத்தில் விடுமுறை எடுப்பதாகவோ அல்லது வணிக பரிவர்த்தனைகளிலிருந்து விலகுவதாகவோ அறிவித்த மக்களோடு சேர்ந்து இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சாக் என்ன சொல்றார்? டெல் அவிவில் உள்ள ஹோஸ்டேஜ் அந்த இந்த பணைய கைதிகள் சதுக்கத்தில் நடந்த ஒரு கூட்டத்தை பார்வையிட்ட பொழுது பணைய கைதிகளின் குடும்பங்களுக்கு அவர் ஆதரவை தெரிவித்தார். இஸ்ரேல் மக்கள் எல்லோரும் பதட்டமாகவும் கவலையாகவும் இருக்கிறார்கள். பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும், இந்த போரை நிறுத்த வேண்டும். அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும், இந்த போரை நிறுத்த வேண்டும். ஆகவே ஒவ்வொரு யூதனும் வெளியில இறங்கி போராட்டம் நடத்த வேண்டும், நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று மிக உறுதியாக இருக்கிறார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமைச்சரவை கூட்டத்தில் சொல்றாரு என்னன்னா, ஹமாஸை தோற்கடிக்காமல் போரை முடிவு கொண்டு வர முடியாது என்று. இப்ப அவர் இந்த போராட்டக்காரர்கள் மீது அவர் கோபத்தோட இருக்கிறார். ஏன்னா அவரை சுதந்திரமா விட வேணும் என்று அவர் நினைக்கிறார். ஆகவே மீண்டும் மீண்டும் அவர் சொல்றாரு என்னன்னா, நீங்க வந்து இப்படி போராட்டம் நடத்தினா ஹமாஸ் உற்சாகமாயிடும் உற்சாகமாயிடும், மீண்டும் மீண்டும் அக்டோபர் செவன் நடக்கும் என்று. அடே, பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டார்கள். அடித்து அடித்து ஒவ்வொரு நோன்புக்கும் ஒவ்வொரு ஹஜ்ஜு பெருநாளைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் காசாவை அடித்து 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 நொறுக்கி கொண்டிருந்தது நெதன்யாகு தான். அப்ப ஹமாஸ் ஒரு இந்த இந்த அக்டோபர் செவன் விஷயத்தை செய்த உடனே இப்பொழுது ஹமாஸுக்கு எதிராக இவர் பேசுறார். ஆனா அதை எடுபட இல்லை மக்கள் மத்தியில. ஆகவே தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் இருக்கிறார் தானே, அவர் வேலைநிறுத்தம் பணைய கைதிகளினுடைய முதுகில் ஏறி சவாரி செய்கின்ற ஒரு இழிவான அரசியல் என்று சொல்றார். அப்படித்தானே சொல்லுவார். ஏன்னா இப்ப என்னன்னா, இப்ப பென்குயிருக்கு பிரச்சனை என்னன்னா, நெதன்யாகு செத்து போனா அல்லது நெதன்யாகு அரசியல் இருந்து வெளியில வந்தா அவர்தான் அந்த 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 வலதுசாரி அமைப்பை கொண்டு செலுத்தி அவர் பிரதமராகின்ற நோக்கம். இந்த இந்த எல்லா இனவாதிகளுக்கும் உள்ள நோக்கம் என்ன? இந்த அரசியலை கொண்டு செலுத்த வேண்டும், தாங்கள் தப்ப வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம்தான். ஆகவே ஐம்பது பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக அட தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தற்பொழுது இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. உண்மையில சொல்லப்போனா இஸ்ரேல் முழுவதும் முடங்கி இருக்கிறது. இஸ்ரேல்ல பல இடங்கள்ல எரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்த செய்திகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.